தூரம் கொஞ்சம் ஸ்பீடாக சில நேரம் வர வேண்டியது இருந்தது. எவ்வளோ நெருக்கடியான இடங்கள்ல எல்லாம் வந்தோம். நம்ம டிரைவிங் ஸ்கில்லுனாலயா? இல்லை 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 இல்லை, தேவ கிருபையினால. ஆமென். அந்த கிருபை நம்மளை பாதுகாக்குதுங்க. நம்ம குடும்பங்களை பாதுகாக்குது, நம்ம உறவுகளை பாதுகாக்குது, நம்ம வீட்டை பாதுகாக்குது. நம்ம மற்றவங்களை விட திறமைசாலிகள் சாமர்த்தியவான்களா இருக்கிறதுனால அல்ல, தேவ கிருபை தெய்வ பிள்ளைகளை பாதுகாக்கிறது. பதினேழு பதினெட்டு வாசிங்கம்மா. ம். வானத்தின் கீழே ஜீவ சுவாசம் உள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். பாருங்க, கிருபை பெற்றவனுக்கு ஆண்டவர் சொல்ற காரியங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா இந்த வேத பகுதியில் இருக்கு. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சது, அவனால் நீதிமானா வாழ முடிஞ்சது, உத்தமனா வாழ முடிஞ்சது, தேவனோடு சஞ்சரிக்க முடிஞ்சது. குறிப்பா ஆண்டவர் ஒரு மனிதனோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். யாருக்கு கர்த்தர் உடன்படிக்கை பண்றாருன்னா, கிருபை பெற்றவர்கள் மேல கர்த்தர் உடன்படிக்கை இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு சபையில வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய உடன்படிக்கை கிருபை பெற்றவர்கள் மேல சாதாரணமா அல்ல, தேவனுடைய இரத்தத்தினால் உண்டான உடன்படிக்கை. நோவாவோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணி என்ன சொல்றாருன்னா, நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும், சிஸ்டர் குமாரரை விட்டுட்டாங்க, மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள். கவனிங்க, நான் ஒட்டுமொத்த ஜனத்தையும் அழிக்க போறேன், ஒட்டுமொத்த ஜனமும் அழிய போகுது. ஆனா நீ கிருபை பெற்ற நீயும் உன் மனைவியும் உன் குமாரரும் உன் மனைவியுடைய குமார குமாரருடைய மனைவியும் என்ன பண்ணுங்க, பேழைக்குள் பிரவேசிங்க. அந்த பேழைக்குள் வைத்து நான் என்ன செய்ய போறேன்னா உங்களை பாதுகாக்க போகிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. இவை இப்படி யோசிச்சு பாருங்க, கிருபை பெற்றவர்களால் தான் நீதிமான்களாக வாழ முடியும்.
கிருபை பெற்றவர்களால தான் தேவனோடு சஞ்சரிக்க முடியும், அதாவது ஜெபிக்க முடியும், தேவனோடு நடக்க முடியும். கிருபை பெற்றவர்களோடு தான் karthar உடன்படிக்கை பண்ண முடியும். இப்படிப்பட்டவர்கள் தான் பேழைக்குள் பிரவேசிக்க முடியும். இன்னைக்கு இந்த பேழையாகிய சபைக்குள் நீங்கள் வந்திருப்பதன் பிரதான காரணம் என்னன்னா, தேவ கிருபை உங்கள் மேல் இருக்கிறது. இந்த கிருபை உங்களை பாதுகாக்கும், உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும், உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும், உங்கள் தலைமுறையை பாதுகாக்கும், உங்கள் போக்கையும் வரத்தையும் karthar இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் பாதுகாப்பார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. சி மேஜர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன் எத்தீங்கும். நல்ல கைகளை தட்டி சொல்லுவோம். ஆத்துமாவை காக்கும் நல் தேவன் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. ஏன் தெரியுமா? கிருபை. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. அல்லேலூயா. ம் முதல்ல கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாக்கிறது. ரெண்டாவது, ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். அநேக காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்லணும், ஆனா டைம் இல்லை. வேகமா சிலரை குறித்து மட்டும் சொல்றேன், கவனிங்க ஐயா. ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் யாரு? ஆபிரகாம். நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாத்த கிருபை ஆபிரகாமுடைய குடும்பத்தை பராமரிப்பதற்காக வருகிறது. கவனிங்க, தேவ கிருபையை சாதாரணமாக எண்ணி விடாதிருங்கள். இந்த கிருபை தான் நம்மை பராமரிக்கிறது. சொல்லுங்க, இல்லைன்னா விசாரிக்கிறது, இப்படி வைக்கலாம். வாக்குத்தத்தம் பெற்ற ஆபிரகாம் வீட்டில் நிறைய பிரச்சனை, நிறைய குளறுபடிகள் வந்துவிட்டது. ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தத்துக்கு அவனே தயாரானா, அவனே ஆசீர்வாதம், அவனே அவனுடைய முயற்சினால வெற்றி கொண்டான் என்று சொல்ல ஒரு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா ஆண்டவர் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்திற்கு அதை பொறுமையாய் இருந்து பெற்றுக்கொள்ள சாராளுக்கும் பொறுமை இல்லை, ஆபிரகாமுக்கும் பொறுமை இல்லை. இன்னும் இரண்டு இடங்களில் ஆபிரகாம் பொய் பேசினதாக BIBLE பதிவு செய்கிறது. அப்ப எப்படி நம்ம நினைக்கலாம் ஆபிரகாம் தகுதி உள்ளவர் என்று? தேவனுடைய பார்வையில் ஆபிரகாமை எது தகுதிப்படுத்திருச்சுன்னா, ஆழமாய் சிந்திக்கும் போது ஆபிரகாமை தகுதிப்படுத்தினது அவன் ஜெபம் பண்ண இந்த தேவ கிருபை. தேவனுடைய கண்களில் தயவில்ல, கிருபை கிடைத்தது. தேவ கண்களில் ஆபிரகாமுக்கு தயவு உண்டானதுன்னா ஆபிரகாம் செலக்ட் ஆயிருக்கவே மாட்டார். கிருபை, கிருபை. நாட்கள் தாண்டுகிறது, காலம் போது, ஆசீர்வாதம் இல்லை, தாமதமாகிறது. ஆண்டவரே எனக்கு என்ன தருவி, இப்படியெல்லாம் கேள்வி வருது, சந்தேகம் வருது, குழப்பம் வருது. ஏதோ வந்துட்டோம், தகப்பன் விட்ட வீட்டை விட்டு இனத்தை விட்டு வந்தாச்சு, ஏதோ வாழ்றோம்னு நினைச்சு ஆபிரகாம் புலம்பிட்டு இருக்கும்போது பராமரிக்கிற கிருபை ஆபிரகாமை தேடி வருகிறது. நான் சொல்லுவேன், கிருபை தேடி வரும். சொல்லுங்க, கிருபை. ஆ BIBLE என்ன தெரியுமா சொல்லுது? நீங்கள் அல்ல, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நாம் இயேசுவை தேடி போகல, அவர் நம்மை தேடி இந்த பூமிக்கு வந்தார். அதுதான் கிருபை. தயவு கிடைக்கணும்னா நாம தேடி போனோம். கிருபைய நாம தேடி போகல, கிருபை நம்மள தேடி வருது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அங்கங்க குடும்பத்துல ஒண்ணு, குலத்துக்கு ஒண்ணு, சமுதாயத்துக்கு ஒண்ணு, ஒரு ஊருக்கு ஒண்ணு, ஒரு நாட்டுக்கு ஒண்ணு அப்படின்னு இருந்த கிருபை இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவினால எல்லார் மேலையும் வந்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாம் சொல்லுகிறார், உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். அடுத்த வசனத்தை வாசிங்க.
கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும்.
கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும்.
உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டு இருங்கள்.
ம் இருங்கள். ம்
நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன்.
ம் வருகிறேன், அப்புறம்
அப்புறம் உங்கள் வழியிலே போகலாம்.
போகலாம், இதற்காகவே ம் ம்
இதற்காகவே படியே இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றார்.
ம் ம் ம்
அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்.
நீ சொன்னபடி செய். அப்படின்னா ஆபிரகாம் கேட்கிறார், உன்னுடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கணும் அப்படின்னு சொல்ல போது பதில் எப்படி வருது? நீ ஜெபிச்சபடியே உனக்கு கிருபையை தந்துட்டேன். அல்லேலூயா சொல்லுங்க. விசாரிக்கும்படி, ஆபிரகாமை விசாரிக்கும்படி ஆபிரகாம் இருக்கும் இடம் மட்டும் கர்த்தருடைய தூதனானவர். அல்லேலூயா. மூன்று புருஷர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தூதர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். தூதரானவர் அப்படின்னு இங்க இல்லை, தூதர்களா இருக்கலாம். ஆனா தேவன் பரலோகத்திலிருந்து ஒரு தூதை இல்லைன்னா விசாரிக்கும்படி ஆட்களை எங்க அனுப்பி இருக்கிறாருன்னா ஆபிரகாமுடைய வீட்டுக்கு அனுப்புறாரு. அல்லேலூயா. கிருபை நம்ம வீடு தேடி வரும். சொல்லுங்க, கிருபை நம்ம வீடு தேடி வரும். ஹல்லேலூயா. வந்த உடனே ஆபிரகாம் சொல்றாரு, கூட இருங்க, என் கூட கொஞ்சம் தங்குங்க, நான் கொடுக்கிற காணிக்கையை கொஞ்சம் அங்கீகரிங்க. அப்ப அப்ப கர்த்தருடைய வார்த்தை வருது, நீ சொன்னபடி செய். அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தினிடத்தில் சாராளுக்கு போய், நீ சீக்கிரமாய் மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அதை அப்பம் சுடு. இதெல்லாம் வாசிட்டு டைம் இல்லை. BIBLE சொல்லுது, அவர்கள் புசித்தார்கள். ஒன்பதாவது வசனம், அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அதோ கூடாரத்தில் இருக்கிறாள். நீங்க முந்தின அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய பேரை karthar மாத்துறார். சோர்ந்து போயிருந்தான், ஆசீர்வாதமே இல்லை. karthar அவனை பராமரிக்க விசாரிக்க வந்து வாக்கு தத்தங்களை கொடுத்த உடனே ஆண்டவர் மண் ஆண்டவர் சமூகத்தில் மண்டியிடுறான். இப்போ ஆபிரகாமுடைய மனைவியை விசாரிக்கும்படி கேட்கிறாங்க, சாராள் எங்கே? BIBLE சொல்லுது பத்தாவது வசனம், அப்பொழுது அவர் ஒரு உற்பத்தி காலத்தில் நிச்சயமா உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றாள். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடாரவாசல் இதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆபிரகாமும் சாராளும் வயது முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. நல்ல கவனிங்க, சில நேரத்துல என் வார்த்தையில கவனிங்க நல்லா.
ஒரு சிலர் நம்முடைய வாழ்க்கையில் சில ஆசீர்வாதங்கள் குறைவா இருக்கும்போது நம்மை விசாரிப்பார்கள். எப்படி இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில் அந்த காரியம் என்னாச்சு, ஓகே ஆயிடுச்சா, சரி ஆயிடுச்சா, வேலை கிடைச்சிருச்சா, பிசினஸ் எப்படி போகுது, பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க விசாரிப்பாங்க. ஆனால் தொடர்ந்து அந்த ஆசீர்வாதம் தாமதமாகி கொண்டே இருக்கும்போது விசாரிக்கிறவங்க கூட என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, இனி அதுகளுக்கு என்ன நடக்க போகுது. சிலர் அவர்கள் வாழ்க்கையில நினைப்பாங்க, இனி நம்ம வாழ்க்கையில எதுவும் நடக்க போறதில்லை. ஆபிரகாமுக்கு வயசாயிடுச்சு, சாராளுக்கு வயசாயிருச்சு. இவங்க என்ன சொல்றாங்க, ஆ சாராள் இதை கேட்ட உடனே சாராளுக்கு சிரிப்பே வந்துருச்சு. ஆடா போயா, எத்தனை காலம், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால நடந்தா ஓகே, எழுபத்தஞ்சு வருஷத்துல சொன்னது இப்போ ம்ஹும். கர்த்தருடைய வார்த்தை வருது. சாராள் ஏன் சிரிக்கிறாள், ஏன் நகைக்கிறாள்? கவனிங்க, கிருபை, கிருபையை பார்த்து சிரிக்க கூடாது, கிருபையை பார்த்து நகைக்க கூடாது. இந்த கிருபை எது வேணாலும் நமக்கு செய்ய முடியும். இந்த கிருபை மனுஷனுடைய கரங்களிலிருந்து, மனுஷனுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல வரதில்லை. தேவனுடைய கிருபையை நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். தேவனுடைய கிருபை ஒரு மனிதனை விசாரிக்கும் போது, ஒரு மனிதனுடைய குடும்பத்திற்குள்ள பிரவேசிக்கும் போது அவன் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் மாறும். இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கிற குறைவை மாற்ற தேவ கிருபை போதும். அவருடைய கிருபை போதும். அவர் மட்டும் நமக்கு போதும். நம்ம சூழ்நிலை எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும், சரீரம் செத்து போட்டும், கர்ப்பம் செத்து போகட்டும், இயேசுடைய கிருபை நம்ம வாழ்க்கைக்குள்ள இருந்துச்சுன்னா திரும்ப வாழ்க்கை சீர்படும். நான் நம்புறேன், இதற்கு பிறகுதான் அவங்களுக்கு விசுவாசமே வந்திருக்கு. ரோமருக்கு எழுதின நிருபம், எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல எல்லாம் ஆபிரகாமுடைய சாராளுடைய விசுவாசத்தை, ஆமா, அந்த வசனங்கள் புகழ்ந்து பேசும். விசுவாசத்தில் அவன் பலவீனனா இருக்கவில்லை அப்படின்னா பதினேழாவது வசனத்தை எல்லாம் பார்க்கும்போது எங்க விசுவாசம் இவனுக்கு இருந்துருச்சுன்னே தெரியல. பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது சாராளும் அந்தபடியே விசுவாசத்தினால் கர்ப்பம் தரிக்க பலன் கொண்டான்னா, பதினெட்டாவது வசனத்துல சாராளுக்கு விசுவாசம் எங்க இருந்துன்னு தெரியல. ஆனா கிருபை வந்த உடனே விசுவாசமும் சேர்ந்துருச்சு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? BIBLE என்ன தெரியுமா சொல்லுது? கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த வசனம் எத்தனை பேருக்கு புரியுது? அப்ப முதல்ல கிருபை வருது, அதை நாம் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இப்ப ஆபிரகாமுடைய வீட்டை தேடி கிருபை வந்த உடனே ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் உள்ள விசுவாசம் வந்து விட்டது. அந்த விசுவாசம் சாராளுடைய ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஈசாக்கை ஆமேன் ஈவாய் கொடுத்தது. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறைவா இருக்கிறதோ அந்த காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு விசாரிக்கிறார். அந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு பராமரிப்பை தந்து உங்க குறைவுகளை மாற்ற அந்த தேவ கிருபை இன்றைக்கு உங்களை பார்த்து வருகிறது. அந்த கிருபை எனக்கு வேணும்னு சொல்றவங்க ஒரு விசை கூட நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. சரி, முதல்ல கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாக்கிறது, கர்த்தருடைய கிருபை நம்மை விசாரிக்கிறது, பராமரிக்கிறது. மூணாவது, கர்த்தருடைய கிருபை என்ன செய்து? யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிப்போம்.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடை
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் ம் கிடைப்பதற்கும் ம் அறிவியும் இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும்.
நான் உம்மை அறிவதற்கு உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது. உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றார்.
இது இந்த ஜெபம் யாருடைய ஜெபம்னா மோசேயுடைய ஜெபம். இஸ்ரவேலர்களால் இன்றைக்கும் மதிக்கப்படுகிற ஒரு பெரிய தீர்க்கதரிசி மோசே. எப்படி இவர் இப்படி ஆனாருன்னா எடுத்த எடுப்பிலே ஆகல. கவனிக்கிறீங்களா? மோசேயுடைய எண்பதாவது வயதிற்கு பிறகுதான் மோசே அவன் வாழ்க்கையில தேவ கிருபையை பெற்றுக்கொண்டான். அவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே உம்முடைய கிருபை, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கணும். அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றாருன்னா, யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினேழு வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி.
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
கவனிங்கள் அன்பானவர்களே, இந்த கிருபைக்குள்ளதான் அழைப்பே இருக்கு. கிருபை இல்லாம, கவனிக்கிறீங்க, ஆண்டவருடைய கிருபை இல்லாம நாம் கர்த்தரால் அழைக்கப்பட முடியாது. அது ஊழியமா இருந்தாலும் ரட்சிப்பா இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை தான் ஃபர்ஸ்ட். நான் உன்னை அழைச்சி அறிந்திருக்கிறேன்னு சொல்றார். மோசேயுடைய லைஃப்பை கொஞ்சம் நீங்க ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா, மோசே வந்து ஒரு கோவக்கார ஆள். என்ன ஆளு? கோவைக்கா இல்லை, கோவக்காரர். ஆமா, கொலை செஞ்ச ஆளு. அப்படிதானே? எகிப்தியனை கொன்று புதைத்தவன் இந்த மோசே. வாழ்க்கையின் அர்த்தம் தெரியாமல் போனவன், எகிப்திலிருந்து பயந்து ஓடினவன், வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தவன். அதுக்கப்புறம் வாழ்க்கை புள்ள பிள்ளை குடும்பம் அப்படின்னு சொல்லி செட்டில் ஆயிட்டாரு. ஆடு மேய்க்கிறது வேலை. ஒரு நாள் திடீர்னு கர்த்தர் சந்திச்சு சொல்றாரு, மோசே நான் உன்னை எங்க அனுப்ப போறேன்? பார்வோன்ட்ட அனுப்ப போறேன்னு சொன்ன மோசே என்ன தெரியுமா சொன்னாரு? நான் எல்லாம் போகல ஆண்டவரே, எனக்கு என்னது திக்குவாய். சொல்லுங்க சத்தமா, திக்குவாய்.
ஆனா எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல மோசேயை குறித்து சொல்லுது, அவன் ரொம்ப வாக்கில் வல்லவனா இருந்தான். எப்பன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னால. இப்ப ஆண்டவர் அழைக்கும் போது எனக்கு அந்த பாஷையெல்லாம் மறந்துருச்சு ஆண்டவரே, நான் எகிப்திலிருந்து வந்தே கொஞ்சம் காலம் ஆயிருச்சு, அவர்களுடைய எல்லாவற்றையும் அரண்மனையில் கற்று தேர்ந்தவன், அதெல்லாம் மறந்துருச்சு. இப்ப நான் என்ன இல்லை, வாக்கில் வல்லவன் அல்ல. இப்ப ஆண்டவர் சொல்றார், கிருபை பாருங்க என்ன செய்யுதுன்னா, ஒரு மனுஷனை ஊழியத்திற்கு, ஒரு மனுஷனை ஒரு காரியத்தை செய்கிறதற்கு பக்குவப்படுத்துது. சொல்லுங்க பார்க்கலாம். பக்குவப்படுத்துது, தகுதிப்படுத்துது, ஆயத்தப்படுத்துது. நமக்கு ஏற்கனவே இருந்த தகுதியினால இந்த ஊழியத்தை செய்யல, ஆண்டுடைய கிருபை நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது. மோசேக்கு நல்லா பேச தெரியும், எகிப்தின் பாஷை புரியும், அதனால மோசேயை நான் பயன்படுத்துவேன்னு karthar நினைச்சிருந்தா நாற்பது வயசுலேயே அவனை பயன்படுத்தி இருக்க முடியும். அது அல்ல அங்க அவசியம், படிப்பு அல்ல அங்க அவசியம், திறமை அல்ல அவசியம், கிருபை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கிருபை இல்லாம நிறைய ஊழியம் ஓடிட்டு இருக்கு, கிருபை இல்லாம நிறைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. வெளியில பந்தா இல்ல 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 பேசே கிருபை தான். இந்த பக்குவத்தை, இந்த உணர்வை உணர்ந்த மோசே என்ன தெரியுமா சொல்றார்? ஆண்டவரே, நீங்க எங்க கூட வந்தா இந்த இடத்துல இருந்து எங்களை அனுப்புங்க, இல்லைன்னா எங்களை அனுப்பாதீங்க. அது காரணம் என்னன்னா, என் திறமையினால என் தாளந்தினால இந்த ஜனத்தை நடத்த முடியாது, உங்க கிருபை எனக்கு வேணும். கரம் உயர்த்தி சொல்லுங்கள் அல்லேலூயா. மோசே மூலமாய் karthar அபரிவிதமான அற்புதங்களை செய்ய பேஸ் என்னன்னா, மோசேக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்கள் அல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் இருக்கிற இயலாமைகளையும் karthar மாற்றி உங்களையும் karthar தகுதிப்படுத்துவார். நான் நினைச்சு பார்க்கிறேன், இன்னைக்கு இந்த அளவுல நான் வந்ததற்கு காரணம் என் தகுதி இல்லை, என் திறமை இல்லை, கர்த்தருடைய கிருபை. சி மேஜர், சி மேஜர் வை அல்லேலூயா. பியூர்லி his grace, அவ்வளோதான் ஆண்டுடைய கிருபை. ஒரு பாட்டு karthar எனக்கு கொடுத்தார். அடிக்கடி நான் யோசிக்கிற ஒரு காரியம், தகுதியே இல்லாத என்ன இப்படி பயன்படுத்துறீங்களே ஆண்டவரே. பலவீனன் என்று என்னை உதறி தள்ளாமல் உள்ளங்கைகளிலே வரைந்து கொண்டீரே.
பலவீனன் என்று என்னை உதறி தள்ளாமல் உள்ளங்கைகளிலே வரைந்து கொண்டீரே. என் தகுதியை பாராமல் தெரிந்து கொண்டீரே. உம்மந்தையை மேய்க்கும்படி உயர்த்தி வைத்தீரே. என் தகுதியை பாராமல் தெரிந்து கொண்டீரே. உம்மந்தையை மேய்க்கும்படி உயர்த்தி வைத்தீரே. கிருபை தந்தீரே இயேசு ராஜா, இரக்கம் வைத்தீரே. நன்றி ராஜா, கிருபை தந்தீரே இயேசு ராஜா, இரக்கம் வைத்தீரே. நன்றி ராஜா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம். இன்னும் எனக்கு செய்தி முடியல. நாளைக்கு நான் இன்னொரு செய்தி ஆயத்தமாக்குனேன், பரவாயில்ல, இந்த செய்தியை நாளைக்கு தொடரலான்னு நினைக்கிறேன். எழுந்து நில்லுங்கள். கிருபை, கிருபை, நம்மை பாதுகாக்கிற கிருபை, பாதுகாக்கிற கிருபை. இன்னைக்கு என்னிடத்துல அந்த கேள்வி கேட்ட அன்பு சகோதரிக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்க வந்திருந்த எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிருபைக்கும் தயவுக்கும் உள்ள வேறுபாடு. கிருபையை மேட்ச் பண்ணவே முடியாது. சொல்லுங்க, மேட்ச் பண்ணவே முடியாது. கிருபை எங்கேயோ இருக்கு. என் தகுதியை பாராமல் தெரிந்து கொண்டீரே, அதுதான் கிருபை. என் தகுதியை karthar பார்த்திருந்தாருன்னா உங்க முன்னால நான் நிற்கவே முடியாது. ஹல்லேலூயா. எல்லாரும் கொஞ்ச நேரம் நல்லா ஜெபம் பண்ண போறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த கிருபை எனக்கு வேணும். ஆபிரகாம் ஜெபம் பண்ணது போல, மோசே ஜெபம் பண்ணது போல இன்னைக்கு ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, உங்க கிருபை, உங்க கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கட்டும். எல்லாம் கை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கட்டும். உங்க கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கட்டும். என்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற தேவனே, உங்க கிருபை, உங்க கிருபை விளங்க பண்ணுங்க. எல்லாரும் நல்ல கை தட்டி மனதார, இயேசுவே உம்முடைய கிருபை, இயேசுவே உம்முடைய கிருபை என் மத்தியில விளங்கட்டும். பாதுகாக்கிற உம்முடைய கிருபை ஆண்டவர், என்னை பக்குவப்படுத்துகிற உம்முடைய கிருபை, என்னை பராமரிக்கிற உம்முடைய கிருபை என் மேல இறங்கி வரட்டும். எல்லாரும் நல்ல கையை தட்டி சொல்லுங்க, கிருபை, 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 கிருபை. தேவ கிருபை நம்மை மூடட்டும். இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. அவருடைய கிருபை இல்லாமல் நம்ம வாழ்க்கையில எதுவும் செய்ய முடியாது. ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை ரொம்ப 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 பெருசு, ரொம்ப ரொம்ப நல்லது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிலும் நம்முடைய கிருபை நல்லது, கிருபை நல்லது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை பாதுகாக்குதுன்னு சொல்றவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க கிருபை இன்னைக்கு என்ன பராமரிக்குது, என்ன விசாரிக்குதுன்னு சொல்றவங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க கிருபை என் வாழ்க்கையை பக்குவப்படுத்துது, நான் செய்ய வேண்டிய காரியத்தை என்ன ஊக்கப்படுத்துது அப்படின்னு சொல்றவங்களை நல்ல கையை தட்டி மனதார கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒவ்வொருவர் மேலும் தேவ கிருபை வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும், தேவ அன்பு வெளிப்படட்டும். தகுதி இல்லாத மனிதர்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஆசீர்வாதம் அது தேவ கிருபை அல்லவோ. இந்த கிருபை யாரும் இழந்துடக்கூடாதப்பா. இந்த கிருபை இன்னைக்கு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள பிரவேசிக்கட்டும், ஒவ்வொருவர் செய்கிற கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கட்டும், ஒவ்வொருவரை கர்த்தர் பலப்படுத்தட்டும். கிருபை பலப்படுத்தட்டும். கிருபை, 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 கிருபை பலப்படுத்தட்டும். இயேசுவே உம்முடைய கிருபை பலப்படுத்தட்டும். இன்னும் உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை ஆண்டவரே. நடத்து நடத்துங்க. அந்த ஜனங்களை இன்னைக்கு தொட்டிருக்கிறீங்கப்பா. ஜப வேளையில், ஆராதனை வேளையில் வெளிப்பட்ட உம்முடைய மகிமை இந்த செய்தி வேளையிலும் வெளியரங்கமாய் வெளிப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடக்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. எல்லா மகிமையும் கனத்தையும் இயேசுவே நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். இந்த ஆராதனை வெளிப்பட்ட எல்லா மகிமை உமக்கு தருகிறோம். அப்பிரயோஜனமான ஊழியக்காரன் ஒரு கடமையை மாத்திரம் செஞ்சிருக்கிற ஆண்டவரே, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம், பாதுகாப்பு, சமாதானம் நம் ஒவ்வொருவரோடும் கூட கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நிறைவான ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை ஒரு நாளும் மறவாதே. ஆமென், ஆமென்.